இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு four inch or five inch six இன்ச்சுக்குள்ளே வந்து நம்ம ஒரு கேப் விட்டுட்டு இது சுற்றி வர வந்து நம்ம என்ன பண்ணணும், தையல் போட்டுறணும். ஓகேங்களா? சுற்றி வர தையல் போட்டுறோம். ஸ்டிச்சஸ் வந்து கொஞ்சம் ப்ரெஸ் டென்ஷன் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் இழுக்குது, சுருக்கம் வருது. கொஞ்சம் டென்ஷன் லூஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து சுற்றி வர நம்ம தையல் போட்டோம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல மட்டும் கேப் விட்டுட்டு சுற்றி வர தையல் போட்டோம். அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த கார்னர் கார்னர் வந்து ஒரு சின்னதாக ஒரு கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம திருப்பணும். இந்த தையலில் படாமல் தையல் கிட்ட வரைக்குமே நம்ம வந்து ஒரு கட் பண்ணிக்கணும். இப்போ திருப்பிடலாம். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து தையலில் ஒரு ரெண்டு நம்ம டக் அடிச்சிருக்கோம், ரெண்டு மூணு தையல் அதில் போட்டிருக்கணும். அப்போ தான் பிரியாது நம்ம இப்படி கை திருப்பும்போது. இந்த ஒரு இந்த கார்னரில் மட்டும் உள்ளே வந்து ஷார்ப்பானதாக கொடுத்து கரெக்டாக கார்னர் எடுத்துடணும். நாலு பக்கம் நம்ம வந்து கார்னரை ப்ராப்பராக திருப்பிடணும். இந்த இடத்துல வந்து ரொம்ப ஷார்ப்பாக கொடுக்க வேண்டாம், ஓரளவுக்கு பென்சிலு இந்த மாதிரி ஒரு இதை வச்சு நம்ம கார்னர் திருப்பிக்கலாம். அடுத்து இப்போ இது மேலே வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஒரு தையல் போடணும். பிரியாமல் இருக்கிறதுக்காக இது மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம்.
கரெக்டாக அந்த கார்னர் வரையில் ஒரு குத்தில் நிறுத்தி அப்படியே திருப்பணும். நம்ம இந்த ஊசி உள்ளே இருக்கையிலே நம்ம திருப்பணும்னு பாருங்கள். ஒரு குத்து குத்தி அந்த இடத்துல நிறுத்தி அப்புறம் திருப்புங்க. குஷன் கவர் தைக்கிறது ஈஸி. pillow கவரும் இதே மாதிரி தான் தைக்கிறது. இப்போ இதில் இதுலேருந்து எடுத்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கணும். இன்னும் கூட நீங்கள் பெருசாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக ஃபில் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஒர்க் பண்ணும்போது நம்ம ஃபேன் ஆஃப் பண்ணிக்கணும். ஏன்னா ஃபேன் ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து எல்லாம் பறக்கும், இந்த ஃபைபர்லாம் பறக்கும்.
இந்த ஜிப்பு வந்து நமக்கு நல்லா தான் ஒர்க் ஆகுது. இதை வந்து நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்துகிட்டு வேறு எதுக்காவது நம்ம வந்து இதுக்கு கவர் தைக்கும்போது கூட நம்ம இந்த ஜிப் கவர் வந்து வச்சு தைச்சிக்கலாம். ஃபஸ்ட் இதை முடிச்சிடுறேன். எப்படி pillow கவர் முடிக்கிறதுங்கிறது காட்டுறேன். ஸோ இதை ஃபில் பண்ணிட்டோம். ஃபில் பண்ணதுக்கப்புறம் இது ரெண்டையும் வந்து என்ன பண்ணணும், இழுத்து பிடிங்க. இழுத்து பிடிச்சா இங்கே எவ்வளோ தூரம் மடிச்சிருக்கீங்களோ அவ்வளோ தூரம் இந்த இடத்துலையும் மடிப்போட நம்மக்கிட்ட வரும். இதை அப்படியே நம்ம அடிச்சிட வேண்டியதான். அவ்வளோதாங்க. இப்படி க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டா pillow கவர் ரெடி. இது உங்களுக்கு அந்த திட்டு திட்டாக இருந்தது இல்லைங்களா, ஸோ அதனால் அங்கங்கே தெரியுது. நம்ம கொஞ்சம் பிச்சு பிச்சு போட்டிருந்தோம்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இதாக தெரியாது. இப்போ இது என்ன பண்ணணும், ரெண்டு அடி வேகமாக வந்து நம்ம டேபிளில் வச்சு அடிக்கலாம். இப்போ பாருங்கள், குஷன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம உள்ளே வச்சு இதை ஃபில் பண்ணி நம்ம நீட்டாக தைச்சிட்டோம். இப்போ இதுக்கு ஒரு கவர் போடணும். அந்த கவருக்கு ஒரு ஜிப் வச்சு நம்ம தைக்க போகிறோம். அது நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். Thank you for வாட்சிங் this channel.